ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஆளுக்கு ஒரு ஒரு ஃப்ளாட்டு, பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு பிளாட்டு, ஃப்ளாட்டு இல்லை ரெண்டு பிளாட்டு வாங்கி போட்டுக்கிட்டாங்க. அதில் இருந்தாங்க. ஒருத்தருக்கு என்ன ஆயிட்டுது, ஒரு கஷ்டம் கஷ்டம் வரும்போது அந்த இடத்த விற்றுட்டா தேவலாம் அப்படிங்கிற ஒரு நிலமை அவருக்கு வருது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இதை யா வாங்கின விலைக்கு கிடச்சா கூட போதும், யாராவது இதை வாங்கிட்டு இந்த நேரத்துக்கு எனக்கு பணம் ரொம்ப முக்கியம், கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவரோட நண்பர் சொல்கிறாரு, நான் வேணா வாங்கிக்கிறேன், என்கிட்ட வேணா கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இவரும் என்ன பண்ணுறாரு, சரி எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ, எனக்கு பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாரு. கொஞ்ச நாள் ஆயிடுது. என்ன ஆயிடுது, அதுக்கப்புறம் அங்கே வந்து பள்ளிக்கூடம் வருது, ரயில்வே ஸ்டேஷன் வருது, பஸ் ஸ்டாண்டு வருது, கடகடன்னு அந்த இடம் எக்கச்சக்க வேலை போயிடுது. அப்போ இவருக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. அவர்கிட்ட சொல்கிறாரு, இப்போ பாரு, நீ இவ்வளோ விலைக்கு என்னோட லேண்டை நீ விற்றுருக்கியே, ஆரம்பத்தில் உனக்கு இதெல்லாம் தெரியும் தானே, என்கிட்ட எவ்வளோ குறைச்ச விலைக்கு நீ வாங்கின அப்படின்னு அவர்கிட்ட கேட்டார். அப்போ அவர் சொன்னார், உன்னோட குடும்ப கஷ்டத்துக்கு நான் பணம் கொடுத்தனே, அதை நீ மறந்துட்டியான்னாரு. இப்படியே ஒருத்தரோட ஒருத்தர் பேசி சண்டை ஆயிடுச்சுங்க. அதனால நண்பர்களாக இருந்தால் கூட கணக்கு வழக்கோட கவனமாக இருங்க.